பிசாச்சவத் அந்யார்த்தோ உபதேசே அபி. ரொம்ப ரொம்ப அருமையான சூத்திரம். கபில முனிவர் வந்து சாங்கிய தர்சனத்தில் என்ன சொல்றாருன்னா, இது வந்து 4வது அத்தியாயத்தில் 2வது சூத்திரம். ஸோ இதில் என்ன சொல்றாருன்னா, பிசாச்சவத் அந்யார்த்தோ உபதேசே, உபதேசம், வேதத்துடைய உபதேசம், ஞானத்துடைய உபதேசம், விவேக ஞானம், வைராகியத்துடைய உபதேசத்தை வந்து பிசாசு கேட்டா கூட அந்த பிசாசும் ஞானியாக மாறிவிடும். பிசாசு கேட்டா கிடையாது, பிசாசு கேட்டு அந்த உபதேசத்தை வந்து தன்னுடைய வாழ்க்கையில அந்த பிசாசு கடைபிடித்தால் அந்த பிசாசும் வந்து ஞானியாக மாறிவிடும். நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் வரும், சூத்திரர்கள் வந்து வேதம் கேட்கலாமா, சூத்திரர்களுக்கு வேதம் ஓகேவா, மனுஸ்மிருதியில் அப்படி எழுதிருக்கு, இப்படி எழுதிருக்கு, வேதத்தில் அப்படி எழுதிருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. மனுஸ்மிருதிலாம் எந்த மாதிரியும் எழுதலை. மனுஸ்மிருதி இன்னைக்கு இருக்கிற மனுஸ்மிருதியில் எழுதியிருக்கு, அது வந்து ஒரிஜினல் வெர்ஷன் கிடையாது. ஒரிஜினல் வெர்ஷன் நீங்கள் என்னுடைய சேனல் பாருங்கள், மனுஸ்மிருதிங்கிற பிளேலிஸ்ட் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ சூத்ரனாக இருந்தாலும் மனிதன் தான். இன்ஃபேக்ட் பிசாசுன்னு மனிதன் தான். பிசாசுனா யாருன்னா ரொம்ப ஜாஸ்தி வயலண்ட்டாக இருக்கிறவன், ஆக்ரோஷமாக இருக்கிறவன், ரொம்ப ஜாஸ்தி வெறி பிடிச்சவன். வெறி பிடிச்சவன்னா எப்படின்னா அதிகமாக மாமிசம் சாப்பிட்றவன், கொடூரமான காரியங்களை செய்கிறவன், ஒரு தயவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கொடூரமான ராட்சசன், அரக்கனுக்கு பிசாசுன்னு சொல்லுவாங்க. ஸோ கபிலர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இருக்கிற பிசாசு தன்மை உடைய மனிதன் கூட அந்யார்த்தோ உபதேசே அபி. அந்யார்த்தோன்னா இப்போ ஒரு இடத்துல வந்து பகவத்கீதை பிரவச்சனம் ஒரு குருநாதர் சொல்லி கொடுக்குறாரு, ஒருத்தருக்கு சீடர்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அந்த ஆசிரமத்துக்கு வெளியில நின்று ஒருத்தன் வேலை செய்கிறான், பிசாசு ஒருத்தன் வேலை செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் அவன் காதில் விழுறது, குருநாதர் சொல்கிற ஞானம் காதில் விழுறது, அதில் காதில் விழுந்த உடனே அவனுக்கு அட்ராக்ட் ஆகுது, என்ன இந்த மாதிரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். தினசரி கேட்குறான், பொறுமையாக அந்த இடத்துல வந்து வந்து கேட்குறான். கேட்க கேட்க அவனுக்கு பிடிக்கிறது, அந்த ஞானம் பிடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்யார்த்தே, இதான் அந்யார்த்தேன்னு அர்த்தம். அந்யார்த்தம்னா குருநாதர் டைரக்டா அந்த பிசாசுக்கு ஞானம் கொடுக்கல, குருநாதர் வேற யாருக்கோ அந்நிய வேற யாருக்கோ ஞானம் கொடுக்குறாரு. அந்நிய அர்த்தே, அவருக்கு அர்த்தம் பண்ணி ஞானம் கொடுக்குறாரு. இப்போ குருநாதர் எனக்கு ஞானம் கொடுக்குறாரு, நான் குருநாதரோட ஆசிரமத்தில் இருக்கேன். ஆசிரமத்து கேட்டுக்கு வெளியில ஒருத்தர் பிசாசு மாதிரி ஒருத்தன் இருக்கான், ரொம்ப கொடூரமான காரியம் செய்கிறவன், அதிகமாக மாமிசம் சாப்பிட்றவன், வயலண்டான ஆள் ஒருத்தன் இருக்கான். அவன் சப்போஸ் குருநாதருடைய ஞானத்தை கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். கேட்ட உடனே அவனுக்கு அட்ராக்ஷன் ஆகுது, ஓஹோ இது வந்து பிரம்ம ஞானம் சரின்னு சொல்லிட்டு தினசரி வந்து வந்து செவுத்துக்கு பின்னாடி நின்று கேட்குறான், குருநாதருடைய உபதேசத்தை கேட்டே இருக்கான். கேட்டுட்டு அது மேலே வந்து அவனுக்கு நாட்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்நிய அர்த்தை எனக்கு குருநாதர் கொடுக்குறாரு, ஆனால் நான் கேட்கல சரியா, ஆனால் அவன் கேட்குறான். அவன் கேட்டுட்டு அதை குருநாதர் சொல்கிறபடி அவன் வாழ்க்கையில் சப்போஸ் அவன் கடைபிடித்தால் அவனும் தத்துவ ஞானியாக, அவனும் மேதாவி புருஷனாக, அவனும் வைராக்கியவானாக, அவனும் சமாதி அடைய முடியும். ஸோ அதனால தான் வந்து சூத்திரர்கள் வந்து வேதத்தை கேட்கலாமா, சமாதி அடைய முடியுமா, சூத்திரர்கள் ஞானியாக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு இடமே இல்லை. இது வந்து சாஸ்திரம், மோட்ச சாஸ்திரம். சாங்கிய தர்ஷனம் வந்து மோட்ச தர்ஷனம் சொல்லுவாங்க, மோட்ச சாஸ்திரம். ஸோ கபிலர் என்ன சொல்றாருன்னா, பிசாசு மாதிரி இருக்கிறவன் கூட அந்யார்த்தே இந்த மாதிரி ஞானத்தை ஒளிஞ்சு நின்று கேட்டா கூட, டைரக்டா கேட்கல, அவன் டைரக்டா குருநாதர்கிட்ட வந்து கேட்கல. ஏன்னா அந்த மாதிரி இடத்துக்கு போய் நான் வந்து ஞானம் கேட்கணும்னு யாருக்கும் ஈடுபாடு இருக்காது. இப்போ எதேச்சியா என்னுடைய சேனல், நான் குரு கிடையாது, பட் ஜென்ரலாக சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எதேச்சியா ஒருத்தர் வராரு, அவரும் பிசாசு மாதிரி, இல்லாட்டி அந்த லேடியோ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பிசாசு மாதிரி மென்டாலிட்டி உடையவர்கள் எதேச்சியா என்னுடைய சேனலை கிராஸ் பண்ணுறாங்க, ஒரு விஷயங்கள் கேட்குறாங்க, அவங்களுக்கு பிடிக்கிறது, திருப்பி திருப்பி அதை கேட்குறாங்க. ஸோ அப்போ அவங்களும் வந்து இந்த மார்க்கத்தில் வந்து முன்னேற முடியும். இது வந்து உபதேசம்ங்கிறது குரு தான் கொடுக்கணும். பட் இருந்தாலும் நான் என்ன ஒரு உதாரணமாக வச்சு சொல்கிறேன், நான் குருவெல்லாம் கிடையாது, ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ அந்யார்த்தே உபதேசோ அப்பி, உபதேசே அப்பி, உபதேசத்தை வேற வேற ஒருத்தனுக்கு சொல்லக்கூடிய உபதேசத்தை பிசாசு கேட்டா கூட அந்த பிசாசு தன்மையுடைய மனிதன் விவேக ஞானியாக மாற முடியும். விவேக ஞானினா வந்து வைராக்கியவனாக மாறி தபம் செஞ்சு அதுக்கப்புறம் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், தன்னுடைய பிசாசு காரியத்தை கம்மி பண்ணணும், அவனுக்கு பிசாசு காரியம் பண்ணணும், மாமிசம் சாப்பிடணும்னு அதிகமாக தூண்டுதல் இருக்கும். பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுவான். இல்லை இல்லை குருநாதர் சொல்லியிருக்காரு, நான் தினசரி நாம ஜபம் பண்ணணும், நாம ஜபம் எப்படி பண்ணணும்னு வந்து கற்றுப்பான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டு இதுதான் உண்மைன்னு புரிஞ்சுண்டு அதுபடி வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பான். ஸோ அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் மட்டுமே வேதம் சொல்ல வேண்டும், பிராமணர்கள் மட்டுமே விவேக ஞானம் வைராக்கியம் அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா அது பைத்தியகாரத்தனம். இது வேதத்திற்கு எதிரான விஷயம். பிசாசு தன்மையுடைய ஒருத்தன் கூட ஞானியாக மாற முடியும் அப்படிங்கிற நிறைய கதைகள் இருக்கு நம்மளுடைய கலாச்சாரத்துல. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்கு இந்த மாதிரி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து பிசாசுனா சூத்திரனுக்கும் அடியில இருக்கிற ஒரு மனிதன். சூத்திரன்கிறவர் வந்து இன்னைக்கு இருக்கிற சூத்திரர்கள் வந்து பிறப்பால் ஜாதியால் சூத்திரர்கள், அவங்களே அவங்கள சூத்திரர்கள்னு சொல்றாங்க. வர்ணாசிரமத்துல வர சூத்திரர் கிடையாது. வர்ணாசிரமத்துல வரக்கூடிய சூத்திரர் வந்து தினசரி அக்னிஹோத்திரம் செய்யக்கூடியவன், தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்பாட்டுல வச்சு மற்றவங்களுக்கு சேவை செய்பவன் சூத்திரன், உண்மையான சூத்திரன். பட்டு இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கூட இன்னைக்கு இருக்கிற மக்கள்ல, இப்ப நான் வெளிநாட்டுல போறோம், ஜப்பான்ல போறோம், இல்லை வந்து தாய்லாந்து போகிறோம், இல்லை வேறு ஏதாவது யூஎஸ்ஏ போகிறோம், எல்லாம் பிசாசு தான். மேக்ஸிமம் 99% பிசாசு மனிதர்கள் தான். ஏன்னா அவங்களுடைய ஆக்ஷன்லாம் வைலண்ட்டாக இருக்கும். ஜப்பானில் கொஞ்சம் சாந்தமாக இருப்பாங்க. பட் யூஎஸ்ஏ போகிறீங்க, யூரோப் போகிறீங்க, யூரோப்லலாம் வந்து ஜெர்மனிலலாம் வந்து நீங்கள் ரேசிசம் ஜாஸ்தி இருக்கும். உங்களை பார்த்தா வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூஎஸ்ஏல கூட ட்ரீட் பண்ணுவாங்க அந்த மாதிரி. அந்த மாதிரி பிசாசு தன்மை உடைய மனிதர்கள் கூட உபதேசத்தை, குருவுடைய உபதேசத்தை மறைமுகமாகவோ இல்லாட்டி வேற யாருக்கோ சொல்லும்பொழுது கேட்டா கூட அந்த பிசாசு தன்மை உடைய மனிதன் ஞானியாக மாற முடியுங்கிறது தான் வந்து இந்த சூத்திரத்துடைய உபதேசம். அதுக்கு மட்டும் இல்லாம அப்ப வந்து ஒரு தடவை கேட்டா அவனால பண்ண முடியுமானா முடியாது. அதுதான் அடுத்த சூத்திரத்துல சொல்லுவாரு, ஆவிருத்தீர் அசக்கிருத்தோ உபதேசாத். ஆவிருத்தி அசக்கிருத்தோ, அசக்கிருத்தோனா வந்து நிறைய தடவை கேட்கறது. இப்போ ஒரு குருநாதருடைய ஒரு ஆடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குருநாதருடைய ஆடியோ வந்து நான் ஒரு தடவை கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் மறந்துடுவேன். ஸோ தினசரி சில ஆடியோக்கள் கேட்பேன். தினசரி ஒரு 10 நிமிஷம் இதை கேட்கணும். இல்லை வேற ஒரு ஆரிய சமாஜ ஆச்சாரியர் ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா ஒரு தடவை கேட்டால் அது மனசுல நிற்காது. மனசுல நிற்கும், ஆனால் அது வாழ்க்கைக்கு யூஸ் ஆகாது. தினசரி கேட்டால் தான் யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற உபதேசத்தை அசக்கிருத்தோ, அசக்கிருத்தோன்னா அநேக பார், ஒரு தடவை இல்லாம பல தடவை அதை கேட்கணும். அதே மாதிரி ஆவிருத்தினா திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணணும். இப்போ காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபம் பண்றோம், ஓம் ஜபம் பண்றோம், திருப்பி திருப்பி பண்ண சொல்றாரு குருநாதர். எதற்காகனா இந்த சூத்திரத்துடைய அடிப்படையில் ஆவிருத்தி, திருப்பி திருப்பியும் ஆவிருத்தினா புனராவிருத்தி, திருப்பி திருப்பியும் அதை சொல்ல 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 திருப்பி திருப்பி ஞானத்தை கேட்க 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 வைராக்கியம் உற்பத்தியாகும். அந்த பிசாசு குணமுடைய மனிதனு கூட திருப்பி திருப்பி ஞானத்தை கேட்ட பிறகு அவன் ஞானியா மாறிடும். பிசாசு தன்மை இல்லாத மனிதர்கள், நம்மள மாதிரி சாமானியமான மனிதர்கள், நம்ம வந்து மாமிசம் சாப்பிடல, வயலண்டான ஆக்ஷன் பண்ணல, நார்மலாக வாழறோம், ஏதோ படிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலைக்கு போகிறோம், வந்துடுறோம், இந்த மாதிரி நார்மலாக சாமானியமான மனிதன் கூட ஆவிருத்தி அசக்கிருத்தோ உபதேசா. அசக்கிருத்தோன்னா திருப்பி திருப்பி ஞானத்தை கேட்கும் பொழுது, ஆவிருத்தி புனராவிருத்தி பண்ணும் பொழுது, திருப்பி திருப்பி அந்த ஜபத்தை செய்யும் பொழுது, அந்த ஜபத்தை வந்து நுணுக்கமாக இன்னும் கத்துண்டு, ஓஹோ இதில் இந்த விஷயம் இருக்கா, ஓ தியானம் எப்படி பண்ணணுமா, தியானம் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம மனசை வச்சுக்கணுமா, ஸோ இந்த மந்திரம் சொன்னா நல்லா இருக்குமா, இந்த மந்திரம் அப்படி திருப்பி திருப்பியும் வேற வேற டெக்னிக்கை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி குருநாதருடைய உபதேசத்தை கேட்டு, குருநாதர் இல்லாதவருடைய உபதேசம் கேட்கிறோம். சில சமயம் இப்போ நான் கேட்டிருக்கேன் நிறைய தடவை, எங்கள் குருநாதர் இல்லாத மற்ற குருக்கள், மற்ற குருக்கள்னா சமாதி அடையலை, பட் நல்ல குருக்கள், அவருடைய உபதேசம் நிறையா கேட்பேன். ஆரிய சமாஜில் இருக்கிறாங்க, ஆரிய சமாஜில் அந்த குஜராத் பக்கம் இருக்கிறாங்க, அவங்களுடைய உபதேசம் நிறையா கேட்பேன். அந்த மாதிரி உபதேசம் கேட்டால் கூட நமக்கு விவேகம் வைராக்கியம் உற்பத்தி ஆகும். திருப்பி திருப்பி அவங்களுடைய சில டெக்னிக் ரொம்ப அருமையாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு டெக்னிக் வந்து ரீசெண்டாக கற்றுண்டேன், ரொம்ப அருமையான டெக்னிக்கு. இன்னும் அது எனக்கு இன்னும் பரிச்சயமா இல்லை ஃபுல்லாக, பட் இருந்தாலும் சொல்கிறேன் கேளுங்க.
அது அவர் சின்ன பையன்தான், என் வயசு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆச்சாரியர் அந்த ஆசிரமத்தில் ஒரு ஆச்சாரியர், ஆரிய சமாஜ் ஆசிரமத்தில் ஆச்சாரியர். அவர் சொல்றார், ரொம்ப அருமையான பாயிண்ட் சொல்றாரு. விவகார காலத்தில், அதாவது நம்ம இப்போ வேலைக்கு போகிறோம், நீங்கள் படிக்கிறீங்க, இல்லை தூங்குறீங்க, வீட்டில் இருக்கீங்க, நார்மலாக வேலை பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி காலத்திலும் அவர் சொல்கிறாரு, பிரகிருதி ரஜஸ்தம சத்வ ரஜ தமஸ் இந்த உலகத்தை பாருங்க. இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா இப்போ ஒரு மனிதன் உங்களுக்கு முன்னாடி வரான்னா அந்த மனுஷனை மனுஷனாக பார்க்காதீங்க. அந்த மனுஷன் வந்து ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தால் ஆன ஒரு உருவம். ஒரு பாத்திரத்தை பார்க்குறீங்கன்னா அந்த பாத்திரத்தை வந்து ஸ்டீல் பாத்திரம்னு பார்க்காதீங்க. அந்த ஸ்டீலும் வந்து ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தினால ஆனது. இந்த உலகத்தை வந்து பிரித்து பாருங்க, ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணம். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு விஷயத்து மேலே நீங்கள் அட்ராக்ட் ஆகிறீங்கன்னா அந்த அட்ராக்ஷன் கொஞ்சம் கம்மியாகும். இல்லாட்டி ஒரு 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 மேல் ஃபீமேல் மேலே அட்ராக்ட் ஆகிறான், இல்லை ஃபீமேல் மேல் மேலே அட்ராக்ட் ஆகிறா, அவ இந்த அவளோ அவனோ இந்த ஃபார்முலாவை கடைப்பிடித்தால், இப்போ எனக்கு வந்து மொபைல் ஃபோன்னா ரொம்ப அட்ராக்ஷன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மொபைல் ஃபோன் வாங்கணும்னு ஆசை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேமரா வாங்கணும்னு ஆசை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கணும்னு ஆசைன்னா, இப்போ ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தை நம்ம உலகத்தை பிரித்து பார்த்தோன்னா எல்லாமே ஒன்று தானே, எல்லாமே ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தினால ஆனது, இதில் எதுக்கு அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஃபீலிங் வரும் உள்ளுக்குள்ளே. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, ஒரே நாளில் வராது. பட் இது ரொம்ப அருமையான டெக்னிக், உண்மையான விஷயம். வேதத்தில் சொல்லக்கூடிய விஷயத்த அவர் வாழ்க்கையில கடைபிடிக்கிற அவர் சொல்றாரு, நான் என்னுடைய வாழ்க்கையில வந்து தியானம் பண்றதுக்கு முன்னாடி தியானத்துல வந்து உட்காரும்பொழுது இதை சொல்லுவேன், உலகமே வந்து என்னுடைய உடல் கூட ரஜகுணம் தமகுணம் சத்தகுணத்தினால ஆனது. ஸோ பார்ட்டிக்கல்னால ஆனது. பார்ட்டிக்கலான ஆன ஒரு விஷயத்தை வச்சு நான் எதுக்காக அட்ராக்ஷன் ஆகணும், இதில் எதுக்காக நான் வந்து மயங்கணும், இதற்காக ஒரு விஷயத்துக்காக எதுக்கு நான் ஏங்கணும், ஸோ அப்படிங்கிற விஷயத்த ஞாபகம் வச்சுட்டே இருப்பேன். அப்போ தியானம் பண்ணும்போது என்னுடைய மனைவி, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய பணம், என்னுடைய காரு, என்னுடைய பைக் எல்லாத்தையும் மறந்துடுவேன். எல்லாத்தையும் மறந்துட்டு இறைவனை மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் ஏன் மறக்கிறேன்னா, எல்லாமே ரஜகுணம் தமகுணம் சத்தகுணத்தினால் ஆனது, பார்ட்டிகல்னால ஆனது, சின்ன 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 பார்ட்டிகல் சேர்ந்து ஆனது. இது மேலே எதுக்காக நான் அட்ராக்ஷன் ஆகணும் அப்படிங்கிற ஞானம் எனக்குள்ளே வந்துருச்சு. ப்ராக்டிஸ் பண்ணி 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 வந்துருச்சு. ஸோ அதனால் தியானம் பண்ணும்போது நான் உலகத்தை மறந்துடுவேன். தியானம் பண்ணும்போது என் ஒய்ஃபு அங்கே ஏதோ வேலை செய்கிறா, இல்லை வந்து வீடு வாசகத்தை திறந்துருக்கு, யாராவது உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுறது, டெய்லி தான் திறந்துருக்கு, டெய்லி யாரும் வர்றதில்லை, நான் தியானத்தில் உட்காரும்பொழுது மட்டும் ஏன் வரணும்? ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ்னால தியானத்தில் நான் உட்காரும்பொழுது எனக்கு ரொம்ப அருமையான ஈடுபாடு வருது இறைவன் மேலே, எனக்கு வந்து அட்ராக்ஷன் கம்மியாக இருது அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னார். ரொம்ப அருமையான பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் ரஜகுணம் தமகுணம் சத்தகுணத்தால் ஆனது, இது மேலே நான் எதற்காக வந்து அதிகமாக என்னையே மறந்து ஆசா பாசம் வச்சு அது மேலே மயங்கி இதெல்லாம் நான் ஏன் பண்ணணும்?
அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நினைவு வச்சுட்டீங்கன்னா தியானம் ஒழுங்காக வரும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இதுதான் வந்து அந்யார்த்தே உபதேசம். அவர் அந்த ஆச்சாரியார் பேசினது யூடியூப்காக பேசலை, அந்த ஆச்சாரியார் வந்து அவருடைய சிஷ்யர்களுக்கு பேசுகிறாரு. அதை எவனோ ரெக்கார்டு பண்ணி யூடியூப்ல அப்லோடு பண்ணான். ஸோ இப்போ வந்து அந்யார்த்தே வேற ஒருத்தருக்கு அவர் ஆச்சாரியார் உபதேசம் பண்ணுறாரு. இப்போ நான் கேட்குறேன், நான் கேட்கும் பொழுது நான் பிசாசாக இல்லாமல் இருந்தாலும் வேற யாருக்கோ உபதேசம் செய்யறது எனக்கு யூஸ் ஆகுது பாருங்களேன். அதனால தான் உபதேசம் வந்து உண்மை உபதேசம் யார் கொடுத்தாலும் அது வேதத்தோட டேலி ஆச்சுன்னா அதை ஏற்றுக்கணும். அஃப்கோர்ஸ் குருநாதர் ரொம்ப முக்கியம். பட் குருநாதர் இல்லாதவர்கள் உபதேசம் கொடுத்தாலும் அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும். நேற்று ஒரு சூத்திரம் படித்தேன். அந்த சூத்திரத்தில் ரொம்ப அருமையான விஷயம். ஒரு ஈ தேனி இருக்குன்னா 6 கால் 8 கால் இருக்கும். அந்த 8 காலை எடுத்துகிட்டு போய் அது பூ மேலே உட்காரும். அந்த பூவை டேமேஜ் பண்ணாமல் அந்த பூலேருந்து சாரை மட்டும் எடுத்துன்னு வரும். ஸோ அந்த மாதிரி உன்னுடைய உடம்பை நீ உன்னுடைய மனசை வந்து எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக வச்சு சாரத்தை மட்டும் எடுத்துக்கோ. ஒரு ஒரு இப்போ உனக்கு வந்து இஸ்லாமிய தர்மம் நிறைய பேருக்கு, ஹிந்துக்களுக்கு இஸ்லாம் பிடிக்காது, இஸ்லாமுக்கு இந்து தர்மம் பிடிக்காது. இஸ்லாம் தர்மத்தில் ஒரு விஷயம் நல்லா இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோ, அதில் என்ன தப்பு இருக்கு? ஸோ அந்த மாதிரி நீ வந்து சாரத்தை எப்படி ஒரு 8 கால் பூ 6 கால் இருக்கு அந்த ஈக்கு, அது போய் உட்காருது, அதோடைய கால் உடைய பாரம் வந்து பூ தாங்கக்கூடிய அளவுக்கு தான் அது வைக்கும். ஆனால் அந்த பூ மேலே உட்கார்ந்த பிறகு அது பூலேருந்து அந்த சாரத்தை வந்து உறிஞ்சுக்கும். ஸோ அது அந்த சூத்திரத்தில் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து நீயும் சாரத்தை கற்றுக்கோ. எந்த இடத்துலலாம் உபதேசம் கிடைக்கிறதோ அந்த இடத்துலலாம் போய் சாரத்தை கற்றுக்கோ, அது உனக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக. அந்த சாரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோ. அது வேதத்தோட மேட்ச் ஆகிறதா, இது வேதிக தர்மத்திற்கு எகென்ஸ்டாக இருக்கா, இல்லை ஓகேவா இருக்கா, லைஃப்க்கு நான் யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்த எல்லா இடத்துலையும் கற்றுக்கோ. கற்றுண்டனா உன்னுடைய தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அந்யார்த்த உபதேச இது வந்து அதோட நான் லிங்க் பண்ணுறேன். அந்யார்த்த வேற யாருக்கோ சொல்லிக் கொடுக்குறாங்க, நம்ம கேட்குறோம், நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் சூதரனாக இருந்தாலும் சரி, பிசாசாக இருந்தாலும் சரி, நல்ல மனுஷனாக இருந்தாலும் சரி, சாந்தமான மனிதனாக இருந்தாலும் சரி, உபதேசத்தை கேட்டு அதை கடைபிடித்தால் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஹை லெவலுக்கு நம்ம விவேக ஞானத்தை நாம் அடைய முடியும். விவேக ஞானம் அடைஞ்சால் நம்ம சமாதி ஸ்டேஜ் தொட்டுடலாம் ஈஸியாக. விவேகம்னா பிரித்து பார்க்கறது. இது ஜடம், இது சேத்தனம், இது துக்கம், இது சுகம், இது ஆத்மா, இது அனாத்மா, இது வந்து பவித்திரம், இது அப்பவித்திரம், இது பரிசுத்தமானது, இது அழுக்கானது அப்படிங்கிற பிரிவு வந்துடும். பிரித்து பார்க்கறதுக்கான தன்மை தான் விவேகம். ஸோ உபதேசத்தை கேட்டு கேட்டு வாழ்க்கையில கடைபிடித்தால் பிசாசும் ஞானியாக மாறிவிடலாம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.